அனைவருக்கும் வணக்கம். வழக்கறிஞர் சீனி நாடார், தலைவர் பாண்டியனார் மக்கள் இயக்கம். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் திரையில் வந்து வெளியாகியுள்ள bison திரைப்படத்தின் மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து என்ன காட்சிப்படுத்தியிருக்கிறார், அவருடைய ஜா சமூகத்திற்கு ஆதரவாக வெளிப்படுத்தியிருக்கிறாரா, இல்லைன்னா மாற்று சமூகத்தை தாழ்த்தி இங்கே விமர்சனம் செஞ்சுருக்காரா அப்படிங்கிறத தான் இங்கே வந்து இப்போது பேச போகிறோம். இந்த படத்தில் குறிப்பிட்டு சொல்லணும்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு கபடி பிளேயர் மணத்தி கணேசன் என்று சொல்லக்கூடிய அர்ஜுனா விருது பெற்ற ஒரு கபடி பிளேயரோட வாழ்க்கை வரலாற்றை கூறுவதாக சொல்லி, அந்த வாழ்க்கை வரலாற்றில் யார் யாரெல்லாம் உள்ளே வந்து வராங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ஓன் ஸ்டேட்மெண்ட், அவங்களோட லைஃப் ஸ்டைலில் என்னென்ன இருந்துச்சு அப்படிங்கிறதையும் வந்து மென்ஷன் பண்ணி ஒரு கேஸ் ஸ்டடியாக பண்ணி கண்டிப்பாக அப்படி தான் அந்த படத்தை எடுத்திருப்பாங்க. எடுக்கணும் எடுக்கணும்னு எடுத்த நோக்கங்கள் எல்லாமே இங்கே சரி, எல்லாமே ஏற்றுக்கிடுறோம். ஆனாலும் சில இடத்துல வந்து காட்சிப்படுத்தின விஷயங்களை மட்டும் வந்து நம்ம வந்து அடாப்டாகி நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு சில காட்சிகள்லாம் அங்கே பண்ணியிருக்கிறீங்க. இதில் பொதுவாக ஒரு சமூகத்தை நம்ம வந்து பிரித்து பேச போகிறோம், ஒரு சமூகத்தை உயர்த்தி பேச போகிறோம்னு இல்லை. நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற படத்தில் என்னென்ன தவறுகள் இருக்குது, இது நீங்கள் எப்படி பண்ணியிருக்கலாம், இப்போ உள்ள இரு சமூக மக்களின் மனநிலைமை என்ன, ஏற்கனவே இந்த மக்களின் மனநிலைமை எப்படி இருந்துச்சு, இதனால் பாதிக்கப்பட்டது யார் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ அங்கே பேச போகிறோம். மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து திரையில் காமிச்சிருக்கிற மாதிரி வந்து இருதரப்பு மக்களும் வந்து பஸ்ஸில் போகும்போது ஒருத்தரை ஒருத்தரை காரணம் இல்லாமல் அடிச்சுக்கிறதாங்க, தாக்கிக்கிட்டுதாங்க, கொலைப்பழியோடு சுற்றுறாங்க. மூன்றாவது ஒரு நபர் வந்து திடீர்னு பாதிக்கப்படுறாங்க, தேர்ட் பார்ட்டி, அதாவது நேரடியாக வந்து நாங்கள் பாதிக்கப்படலைனாலும் கூட மறைமுகமாக பாதிக்கப்படுவதாக நிறைய கருத்துக்கள் அங்கே வச்சுருந்தீங்க. இது வந்து முற்றிலும் வந்து ஏற்க முடியாத ஒரு விஷயந்தான். ஏன்னா அப்படி ஒரு சம்பவம் அங்கே இருக்குது அப்படின்னா நம்ம தென் தமிழகத்தில் கிட்டத்தட்ட அந்த பத்து ஆண்டுகள் நீங்கள் சொல்லக்கூடிய எண்பத்தி ஆறு காலகட்டத்திலிருந்து ஒரு தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு காலகட்டம் வரையும் வந்து முழுவதுமாகவே ஜாதி கலவரங்களாக நிரப்பப்பட்டிருக்கும். அந்த நான் ஊரே உழவு உலகம் சமூகமே இங்கே வாழ முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அப்படி நீங்கள் சொல்வது அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதே காலகட்டத்தில் வாழ்ந்தவர் தான் இன்றைக்குள்ள கபடி பிளேயர் மணத்தி கணேசன் அவர்களும். நீங்கள் எந்த சமூகத்துக்குள்ளே பகை இருக்குன்னு சொல்லிகளோ, ஒரு மாற்று சமூகத்தில் உள்ளவர் இன்னொரு சமூகத்துடன் அரவணைப்பில் இருந்து அவங்களால் தூக்கி விடப்பட்டு அவங்களால கை காட்டப்பட்டு இன்றைக்கி அர்ஜுனா விருது வென்று வந்திருக்காரு அப்படின்னா நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையும் உண்மையானதாக இருக்க நூறு சதவீதம் வாய்ப்பில்லை. நீங்கள் சொல்லக்கூடிய இந்த படத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சீனில் வந்து பாண்டியராஜாங்கிற ஒரு கேரக்டரையும் கந்தசாமிங்கிற ஒரு கேரக்டர் இருவருக்கும் உண்டான ஒரு பகை தான் இது அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணுறீங்க. சரி, இருக்கட்டும். பாண்டியராஜா ஒரு சமூகத்துக்கான தலைவர், கந்தசாமி இன்னொரு சமூகத்துக்கான தலைவர். சரி, நீங்கள் வந்து பாண்டியராஜாவோட போர்க்குணத்தையும் போராளியாகவும் காட்டணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் எங்களோட பார்வையில் என்னவா தோணுது அப்படின்னா, பாண்டியராஜாங்கிற நபர் வந்து முதல் முதலில் பட்டியல் வெளியேற்றத்திற்காக அவர் முன்னெடுத்த நடவடிக்கைகளை நீங்கள் அந்த படத்தில் காமிச்சிருக்கலாம். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உண்டான அதிலிருந்து அவங்க விடுபட்டு வரணும், அரசியல் அங்கீகாரம் கிடைக்கணும்னு சொல்லி பாமகவில் இருந்து நிறைய இடத்துல அவர் பயணித்தார். நீங்கள் அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் வந்து டெப்த்தாக சொல்லியிருக்கலாம். சொல்லியிருந்தால் அவர் மேலே ஒரு நன்மதிப்பு மாற்று சமூகத்துக்கு கிடச்சிருக்கும். நீங்கள் வெறுமனே அதை காமிக்காமல் அதை அப்படியே ஓரங்கட்டிட்டு ஒரு ஜாதிய தலைவர் ஒரு வட்டத்துக்குள்ளே நிற்கக்கூடாது, நம்ம தனியாக இருக்கணுங்கிற ஒரு சிம்பத்தியை முடிச்சிட்டிங்க. இது குறிப்பாக நீங்கள் சார்ந்த சமூகத்தில் வந்து நீங்கள் சொல்ல தவறிட்டீங்கிறதான் நாங்கள்லாம் பார்க்குறோம். அவர் செஞ்ச நல்லதையும் நீங்கள் சில விஷயம் எடுத்து சொல்லியிருக்கலாம். சொல்லியிருந்தால் அவங்க மக்கள் வந்து இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வு அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அங்கே இருந்திருக்கும். அதே மாதிரி இப்போது கா சமீபத்தில் அந்த படம் வந்ததுக்கப்புறம் வந்து சில பேட்டிகளில் வந்து மணத்தி கணேசனாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், நிறைய இடத்துல போய் பேசுகிறீங்க வைக்கிறீங்க, எல்லாம் நான் சந்தோஷம். மணத்தி கணேசன் அவரோட இன்டர்வியூலையும் ஸ்டேட்மெண்ட்டில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னுடைய ரோல் மாடல் வந்து ராஜரத்தினம் நாடார். அதாவது இவருக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் அர்ஜுனா விருது பெற்றவர், அவரை தான் ரோல் மாடல்னு சொல்லுதாரு. அதே நேரத்தில் கந்தசாமி கேரக்டரில் இருக்கக்கூடிய நபர் தான் வந்து முழுக்க முழுக்க வந்து சப்போர்ட் பண்ணி அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளையும் அங்கேருந்து இவருக்கு இன்னொரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து அனுப்புகிற ஒரு இடத்துல இருந்தாருங்கிறதையும் அவர் பதிவு பண்ணுறாரு. காணொலிகளில் எனக்கு இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய அண்ணன் சுபாஷ் பண்ணையாராக இருக்கட்டும், வெங்கடேஷ் பண்ணையார் அவர்கள் ஒரு திருமண நிகழ்ச்சியில் மணத்தி கணேசன் அவர்கள் பங்கு பெற்ற சில புகைப்படங்களும் இன்றைக்கி வந்து ஃபேஸ்புக்கில் எல்லா இடத்துலையும் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போது இந்த இடத்துல யார் உயர்ந்த மனுஷன் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இவ்வளோ ஒரு சூழ்நிலைக்கு மத்தியிலும் தான் சாராத ஒரு சமூகத்திலிருந்து வந்த ஒரு நல்ல விளையாட்டு வீரனுக்கு அனை தேவையான அனைத்து மரியாதைகளையும் கொடுத்து அவரை வந்து இன்றைக்கி உலகம் போற்றும் ஒரு விளையாட்டு வீரராக ஆக்குவதற்கு கைகோர்த்து அவருக்கு உதவிய கந்தசாமி கேரக்டர் வந்து இன்றைக்கி பெரிதும் போற்றப்படணும். அது நீங்கள் சினிமாவில் நல்லா காமிச்சிருக்கீங்க. இதில் அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் பதிவு பண்ண நினைக்கிறேன். நீங்கள் சார்ந்த சமூகத்திலேயும் வந்து பல பிரச்சனைகளும் பல ப பிளவுபட்டு தான் இருக்கிறாங்க. அது இப்போ வரைக்கும் வந்து நிஜமாக நடந்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட உங்கள் சமூகத்தில் நிறைய பேர் வந்து போராளிகள் இருக்கிறாங்க, யாரும் குறைந்தவர்கள்லாம் கிடையாது. நிறைய தலைவர்கள், நல்ல நல்ல தலைவர்கள் இருக்காங்க. ஓரணியில் இல்லைங்கிறத நீங்கள் காமிச்சிருக்கலாம். நீங்கள் அதையுமே இந்த இடத்துல கொஞ்சம் வந்து தவறிட்டீங்க. இதில் குறிப்பாக இன்னும் ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு விஷயம், இந்த படத்தில் கபடி பிளேயர் துருவ் அவர் நல்லா நடிச்சிருக்கிறாரு. அவரோட அந்த சீனில் ஒலிம்பிக் நீ விளையாடுறதுக்காக எங்கள் டீமில் விளையாடுன்னு சொல்லி கந்தசாமி அவர்கள் வந்து துருவையும் பசுபதி அவங்க அப்பாவை நடிச்சக்கூட பசுபதி அந்த கேரக்டர் கேட்பாங்க. கேட்டு முடிச்சதுக்கப்புறம் அதே ம மறு சீனில் வந்து அந்த ஊரில் ஒரு நாலஞ்சு பேர் குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு விவாதம் போய்கிட்டு இருக்கும். அந்த விவாதத்தில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு தரப்பு நீங்கள் சொல்லக்கூடிய ஜாதி வரியை தூக்கி பிடிக்கக்கூடிய நீங்கள் சார்ந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னா, எதுக்குப்பா நீ எல்லாம் அவங்கள அனுப்பிக்கிட்டு, அதெல்லாம் வேண்டாம், அவங்க எல்லாமே அனுப்ப முடியாது, நல்லது கிடையாது, பிள்ளையை அனுப்பாதுன்னு சொல்லுவாங்க. அதே நீங்கள் சார்ந்த சமூகத்தில் இன்னொருத்தர் அந்த இடத்துல இருப்பார். அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இல்லை நம்ம வேலை விஷயம்னு போனாலும் தோட்டம் துறவுனாலும் அவங்க தோட்டத்தில் வேலை பார்க்குறோம், கடையில் நம்ம ஜாமான் வாங்குறோம்ப்பா, நீ என்னப்பா இப்படி சொல்கிற, ஏன்னா எல்லா எல்லோரும் ஒன்றா மண்ணை தானப்பா இருக்கும், நீ வந்து தேவையில்லாமலாம் பேசாதன்னு சொல்லி சமூக நீதியை நாடார் சமுதாயம் எப்பவும் விட்டு கொடுத்ததில்லை. எல்லா இடத்துலையும் மக்கள் இணக்கமாக இருக்காங்கிறத பதிவையுமே நீங்கள் உங்களோட தரப்பு மக்களின் வா வாதத்திலிருந்து தான் நீங்கள் சொல்கிறீங்க. அது உண்மையும் கூட. அந்த கூற்று உண்மையாக இருந்த நாள் மட்டும்தான் மணத்தி கணேசன் அவர்கள் வந்து அர்ஜுனா விருது போகிற அளவுக்கு வந்து முரண் இல்லாமல் போக முடிச்சுங்கிறதும் வந்து மக்களால் புரிஞ்சுக்கிட முடியுது. இப்படி நிறையா விஷயங்கள் நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. ஒரு ஒரு சாரார் இதை என்ன நினைக்கிறாங்கன்னா, அமீர்லாம் வந்து என்ன சொல்கிறாருன்னா, பல வருஷ பகையை நாங்கள் வந்து சுமூகமாக தீர்க்கணும், எங்களால் பேசி அதை முடித்த மாதிரி இருக்கணும், இணக்கமாக இருக்கணுக்காக நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க. எடுத்த முயற்சியெல்லாம் ரைட்டு தான். ஆனால் உங்கள் முயற்சி வந்து முழுமையாக அங்கே வந்து கை கூடலைன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இதில் வந்து இந்த இடத்துல பட்டியல் வெளியேற்றத்திற்காக தலைவர் பாண்டியராஜா அவர்கள் போராடின மாதிரி காமிச்சிருக்கலாம். அவர் இறந்ததை நீங்கள் இந்த இடத்துல காட்டியிருக்க தேவையில்லை. அதேமாதிரி இந்த பக்கம் படத்தை முடிக்க போகும்போது ஏதோ பாண்டியராஜாவோட மறைவுக்குத்தான் இங்கே வெங்கடேச பண்ணையார், அதாவது கந்தசாமி கேரக்டரில் இருக்கக்கூடியவர் இறந்ததாக வந்து ஒரு சீனை கொண்டு வரீங்க. அது இதுவும் வந்து முரணற்றது. இதில் நீங்கள் வந்து ரொம்ப முரண்பாடு இருக்குது. இது நீங்கள் காமிச்சிருக்கவே கூடாது. ஏன்னா மக்கள் மத்தியில் நான் அடுத்து என்ன போகும்னா ஒரு தவறான ஒரு புரிதல் போகும். அப்போ இதுக்காகத்தான் இங்கே இது நடந்துச்சோன்னு சொல்லி இளைய தலைமுறைகள் அந்த காலத்தில் இல்லாதவங்களுக்கு இது வந்து ஒரு பேட் ஒப்பீனியனை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இது இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் தவிர்த்து இருந்திருக்கலாம். மற்றபடி நீங்கள் உங்களுடைய சுயஜாதி பெருமையை பேசுவதற்காக அந்த படம் எடுக்கப்பட்டாலும் உண்மையில் கந்தசாமி கேரக்டர் வந்து அந்த இடத்துல வந்து பெருசாக போற்றக்கூடிய இடத்துல இருக்குது. அதுவும் நீங்கள் சார்ந்த சமூக மக்களின் வாக்குமூலத்தின் அடிப்படையிலும் அந்த களத்தில் இருந்து இன்ன வரைக்கும் வந்து பெரிய ஒரு அங்கீகாரத்தை அந்த ஒரு கேரக்டருக்கு கிடச்சிருக்குன்னா அது உங்களுடைய தயாரிப்புக்கு நாங்கள் ஒரு பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறோம். நல்ல விஷயந்தான். மீண்டும் வந்து நீங்கள் ஒரு ஒரு படம் பண்ணுறதுக்கு முன்னால் முன்னால் நடந்துச்சு, அதனால் நாங்கள் வந்து எடுத்து காமிச்சிரோம், எங்கள் மனவேதனையை சொல்கிறோம், வலியை சொல்கிறோம் நீங்கள் சொல்கிறீங்கன்னா, அதே இடத்துல இப்போ உள்ள சூழ்நிலையை பாதுகாக்க வேண்டியதும் இனிமேல் அந்த கலவரம் உண்டாமல் உண்டாகாமல் தடுக்க வேண்டிய இடத்துல நாங்களும் அந்த இடத்துல இருக்கிறோம். இப்போ நீங்கள் வந்து சொல்கிறீங்க இந்த தேட்டரில் எத்தனை பேர் வந்து மாற்று சமூகம் மொத்தமாக உட்காந்து ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணி பார்த்தாங்கிறது தெரியல. கடைசி ஒரு நாலு நாள் ஷோ ஃபுல்லாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு சமூகம் சார்ந்த கொடியும் ஒரு சமூகம் சார்ந்த மக்கள் மட்டும் இருக்கிற மாதிரி தான் அங்கே வந்து போய்கிட்டே இருக்குது. அப்போது நீங்கள் ஒற்றுமைக்கு அடிகோலணும்னு நினைக்கிற இடத்த கூட அந்த இடத்துக்கு அனைத்து சமூகமும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா, ஏற்படுத்திட்டீங்களான்னு பார்த்தா அதில் நீங்கள் கோட்டை விட்டுட்டீங்க. கண்டிப்பாக அப்படி தான் சொல்லணும். மற்றபடி இந்த படத்தை வந்து நீங்கள் எடுத்ததுக்கு நூறு சதவீதம் அதில் உண்மைகள் இருந்திருக்கு, உண்மையான வரலாற்றை தான் எடுத்திருக்கீங்க, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. இதில் இறுதியாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறோம், எந்த சமூகத்துக்கும் நாடார் சமுதாயம் எந்த சூழ்நிலையும் வந்து தீங்கிழைச்சது கிடையாது. குறிப்பாக எதிரியாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு வந்து நல்ல இடத்துல வந்து மரியாதை கொடுத்து அவங்களுக்கு தேவையான விஷயம் செஞ்சு கொடுக்கறதுல நாடார் சமுதாயம் அன்றைய காலகட்டத்திலே சமூக நீதியை நிலைநாட்டியிருக்கும் என்பதை வந்து உறுதிபட தெரிவித்த மாரி செல்வராஜ் அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.